Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா PMK Sampath அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாகவே ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு தெரியறது கடன் பிரச்சனை தான். அதை தாண்டி அவங்களால யோசிக்கவே முடியாது. பாதி வாழ்க்கை என்ன முழு வாழ்க்கையுமே அந்த கடன் பிரச்சனைக்காக ஓடி ஓடியே வாழ்க்கையை கழிச்சிருவாங்க. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு 1008 தீர்வுகள் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே கடன் தீர்ந்ததா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. சோ கடன் எப்படி ஒரு மனிதனுக்கு உருவாகுது, அதை தீர்க்கக்கூடிய வழிகள் என்னென்ன, அதே மாதிரி பண வரவு நமக்கு வரணும், அதை வந்தா எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பதிவு இந்த கடன் தான்.
கண்டிப்பா.
என்னைக்குனா ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, இந்த வீடியோவில் மாறிடாதா, இவரோட வீடியோவில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதான்னு குட்கிராமத்தில் ஒருவன் ஒரு ஏக்கத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு வீடியோ பார்ப்பான். புரியுதுங்களா? அப்படி பார்க்கின்ற ஒருவன் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜெயிக்கணும். ஏதோ ஒரு குட்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். இப்போ எனக்குன்னு ஒரு தாரக மந்திரத்தை வச்சிருக்கேன். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு இறைவனிடம் சரணாகதி அடையும் போது நிச்சயம் மாறியே தீரும்னு நான் ஒரு பேப்பரில் ஸ்டிக்கரை அடித்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். எழுந்து ஒட்டிக்கிங்க, காலைல எழுந்து ஒன்றே பாருங்க, என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, நிச்சயம் மாறியே தீரும். எல்லாரோடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டு. ஏன் கடனை கொடுக்கிறார், ஏன் நோயை கொடுக்கிறார் இறைவன்? அருணா இறைவன் ஒன்றும் தெரியாது. நம்ம இறைவன் கிட்ட உட்காந்து தான் பேசணும் இந்த விஷயத்தை. அப்போ கடனை கொடுக்கும் பொழுதுதான் உனக்கு அக்கா யாரு, அண்ணன் யாரு, அப்பா யாரு, நண்பன் யாரு, முதலாளி யாரு என்று உங்களுக்கு அனுபவத்தை பெற முடியும். இந்த அனுபவத்தை நீங்க எங்க கத்துப்பீங்க? இன்னைக்கு லைஃப்ல நிறைய பேர் சொல்றாங்க, லைஃப்ல தோத்துட்டான் ஜெயிச்சு வேஸ்ட்டுன்னு சொல்றாங்க. லைஃப்ல தோத்தவன் இருக்கான்ல, அவன் கொடுக்குற கைடன்ஸ் 100 பேரை ஜெயிக்க வைக்க முடியும். அவன் ஒரு டிக்ஷனரி மாதிரி, ஒரு லைப்ரரி மாதிரி. லைஃப்ல தோத்தவங்கிட்ட அவ்வளோ நாலேஜ் இருக்கும். ஆனால் அவனுடைய நாலேஜுக்கு வேல்யூ இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சமுதாயம் அவனை அங்கீகரிப்பதில்லை. அப்போ உங்களுக்கு கடனோ நோயோ வம்போ வழக்கோ இறைவன் கொடுப்பது முதலில் உங்களை உணர வைப்பதற்காக. உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்தால்தான் உண்மை உங்களுக்கு புரியும். வாழ்க்கைனா எதுக்கு எதுக்காக வந்திருக்குன்றதே உங்களுக்கு அப்பதான் புரியும். அதனால அதை நாம் நிராகரிக்க கூடாது, வரவேற்க கற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
சார் எல்லாம் சொல்கிறது ஈஸி சார், எனக்கு வட்டி கட்ட முடியல, கடன் கட்ட முடியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, உயிரே போயிடும் போல அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிரந்தர தீர்வை கொடுப்பதற்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். நிரந்தர தீர்வை நம்ம தரப்போகிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை எதனால வருது, அதை எப்படி தீர்க்க முடியும், பண வரவை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசி விதமா பார்க்கலாம் சார்.
சார், அடுத்ததா மிதுன ராசிக்காரர்கள், இவங்களுக்கு எந்த நாள் இந்த கடன் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, இவங்களோட பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, என்ன பண்ணா பணவரவு இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லுங்க சார்.
மிதுன ராசி பொதுவாகவே ஜாமீன் நிற்கக்கூடாது, லோன் வாங்கக்கூடாது.
ம்.
மிதுனத்தில் பிறந்தவங்க, மிதுனத்தில் பிறந்தவர்கள் யாருமே ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ரா ட்ரேடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கண்மூடித்தனமாக ஷேர் மார்க்கெட்டில் யாரையும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ரிஸ்க் இருக்குது. சீட் அமௌண்ட்டு பிடிக்கிறது, சீட் ஃபண்டு போடுறது, பிடிக்கிறது, இவங்க வந்து சேவிங்ஸ் பண்ணுறது, இவங்களே எடுத்து நடத்துறது, இதெல்லாம் மிதுனத்துக்கு ரொம்ப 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 கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதேமாரி மிதுனத்துக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கணவனும் மனைவியும் லாங்காக பிரிஞ்சு இருக்கிறவங்களுடைய லைஃப் ஓரளவுக்கு மேனேஜ் ஆகி ஓடும். வெரி க்ளோஸாக இருக்கிறவங்க, பக்கத்திலே மாமியார் வீடு இருக்கிறவங்க, மாமனார் வீடு இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்க முடியும் மிதுனத்துக்கு. Mithunam அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் ஒரு பெரிய ஒரு பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்ககிட்ட ஒருத்தவங்க ரகசியத்தை சொல்கிறாங்கன்னா அது உங்களோட வச்சுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது இன்னொருத்தவங்கிட்ட போய் சொன்னாதான் தூக்கம் வரும்னா அதுதான் மிதுனத்தோடைய பெரிய ட்ராப். இதனாலேயே அவங்க பேர் கெட்டு போய் இவங்களுடைய நம்பகத்தன்மையை அவங்க இழந்து விடுவார்கள். வெளியே பார்க்குறதுக்கு ரொம்ப Mithunam இயற்கையாகவே பயங்கர டேலண்ட் பர்சன். ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நம்ம தான் டேலண்ட் நினச்சிக்கிறாங்க, நம்மளை விட இன்னொருத்தவங்க டேலண்ட்டாக இருப்பான்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிடும். எல்லாரும் பண்ணுற தப்பு அதுதான். அந்த Mithunam நம்ம பண்ணுற எந்த செயலும் சரி, மற்றவர்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுற எந்த செயலும் சரி, எடுத்துகிட்டு போயிட்டு சம்மந்தமே இல்லாத இடத்துல இன்னொரு இடத்துல பேசக்கூடாது. Mithunam தயவு செய்து நான் எல்லாரையும் நான்வெஜ்ஜோட சொல்வேன், முக்கியமாக மிதுனம் விட்டுணும். அதில் பல காரணம் இருக்குது மிதுனத்துக்கு. திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறது மிதுனத்தில் தான்.
ஆமா.
நடராஜருடைய நட்சத்திரம் திருவாதிரை தான், ஆருத்ரன் சிவன். அந்த திருவாதிரை என்பது ஆயக்கலை 64 நட்சத்திரமும் அடங்கிய ஒரு நட்சத்திரம் திருவாதிரை தான். அந்த இடத்துல ஒருத்தன் பிறக்கிறான்னா அவன் சாதாரண ஆளே கிடையாது. ஆடாத ஆட்டம் ஆடி அடங்குற ஒருத்தன் யாருன்னா திருவாதிரை தான். மிதுனத்தில் பிறந்தவனை பாருங்க, ஆடாத ஆட்டம் ஆடி தான் அடங்குவான். ஈஸியாலாம் வந்து அவன் எந்த எக்ஸ்ட்ரீமில் போய் தான் அடங்குவான். அது மிதுனத்தோடைய இயற்கையான குணம். ஒரு வண்டி ஓட்டினா கூட ஸ்லோவாக ஓட்ட மாட்டான், பறப்பான். ஒரு மிதுன ராசிக்கிட்ட ஒரு வண்டி கொடுங்க, பறப்பான். அவன் பறக்கிறது தான் அவனுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி கேரக்டர். அவன் வண்டி ரொம்ப வேகமாக ஓட்டுற மாதிரி தான் வாழ்க்கையிலையும் எல்லாத்தையுமே அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவு எடுத்து தான் வாழ்க்கையில தோத்துருவான்.
ஒரு பணம் ஒரு இடத்துல கடன் கிடைக்குதுன்னா கூட ஏன் நம்மளுக்கு வேணுமான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கிடுவான். கை நீட்டி வாங்கிட்டு செலவு பண்ணிட்டு தான் ஏன் அவசரப்பட்டு வாங்கிட்டுமே கஷ்டமாகுதுன்னு யோசிப்பான். இந்த அவசர புத்தியாலே தன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளும் மிதுன ராசி அன்பர்கள் பொறுமையை கடைபிடித்தே தீர வேண்டும். அதுக்கு தான் நான்வெஜ்ஜை விட்டுருக்கின்றேன். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு கோபமும் மூர்க்கத்தனமும் ரொம்ப ஜாஸ்தி. கொஞ்சம் சைவத்துக்கு மாறுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். இது ரெண்டாவது, உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க, ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு வெளியே போய் சொல்லாது. அந்த பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க. மிதுனத்துக்கிட்ட வைக்கக்கூடிய ஒரு ஹம்பலான ரெக்வஸ்ட் அதுதான், மாற்றிக்கிங்க. கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க எல்லா விஷயத்துலையும். ஒரு வீட்டில் சண்டைனா கூட அவதூறாக பேசுறது, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவது, தூக்கி போட்டு அடிப்பது, உதைப்பது, இதெல்லாமே Mithunam எக்ஸ்ட்ரீம் லெவலில் செய்யும். இதெல்லாம் மிதுனத்துக்கு உண்டான டிராபேக். இதெல்லாம் மாற்றிக்கும் போது அவங்க வாழ்க்கை மாறும். Mithunam ஒரு விஷயத்தை மட்டும் கடல் தாண்டி இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு கொஞ்சம் தப்பிச்சிடும் வாழ்க்கையில். நான் கடலே தாண்டல, பிறந்ததுலேருந்தே பூர்வீகத்திலே இருக்கிறேன் அப்படின்னா இவர்கள் அவசர புத்தியை, வேகத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதிகமாக ஊர் சண்டை, ஊர் பஞ்சாயத்துக்கெல்லாம் போய் ஸ்டேஷனுக்கு போகிறது இந்த மிதுனத்துக்கு இயற்கையாகவே அமையும். ஒரு ஊரில் எவனோ ஒருத்தன் சண்டை போட்டுக்கிறான்னா இவர் மடக்க போய் இவர் சண்டை போட்டு இவர் ஸ்டேஷனுக்கு போயிடுவார். அது மிதுனத்து. அதுவும் பெருமையாக வேற நினைப்பார் Mithunam. இந்த ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் மாற்றிக்கிட்டா அவங்க லைஃப்பில் அவசர புத்தியே குறைச்சிக்கணும்.
இவங்களோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன சார்?
Mithunam எந்த கலையை கண்ணால் பார்த்தாலும் கையால் செய்யக்கூடிய நபர்கள். ஒரு விஷயத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அப்படியே செய்வாங்க. எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையில் நுணுக்கமாக எந்த துறையில் இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க ஒரு துறையில் இருக்காங்கன்னா அந்த துறை சார்ந்த A to Z அவன் தெரிஞ்சு வச்சிருப்பான். ஒரு ஓட்டுநராக இருக்கான்னா A to Z தெரியும். டயருக்கு எவ்வளோ காற்று வைக்கணும், ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும், டீசல் கேஜியாக வேலை செய்யலாம்னா எவ்வளோ தூரத்துக்கு வண்டி போகும், ஒரு கேமராமேன்னா இந்த காட்டில் எவ்வளோ தூரம் நம்ம எடுக்க முடியும், ஒரு பெயிண்டர்னால் இந்த செவுத்துக்கு எவ்வளோ பெயிண்ட் ஆகும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு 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 கோவில் அர்ச்சகராக இருக்காருன்னா இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் தான் வரும், இவ்வளோ அரிசி பொடி அன்னதானத்துன்னு கிளியராக சொல்லுவார். மிதுன ராசிக்கார அர்ச்சகராக இருந்தாருன்னா அந்த அறிவு திறன் மிக பெரிய பாராட்டக்கூடியது. அவசர புத்தியால் அனைத்தையும் இழக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்கள் தான் நம்ம சொல்கிற வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா சார். இவங்களுக்கு கடன் பிரச்சனை எதனால் அதிகமாக வருது சார்?
இவர்களுக்கு கடன் பிரச்சனை எதனால் அதிகமாகுதுன்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் நீங்கள் எந்த வீடானாலும் எடுத்துக்கங்க, சரிங்களா? தெற்கு பக்கம் பாதிப்பு உண்டு. தெற்கு மத்தியமம் தென்மேற்கு, தென்கிழக்கு, தெற்கு மத்தியமம் தென்மேற்கு, இந்த சைடில் பாத்ரூம் வரும். எதனா ஒரு மிதுன ராசிக்காரங்களாம் இருந்தாங்கன்னா ஒரே கேள்விதான், உங்கள் வீட்டில் சவுத் மிட்டில் பாத்ரூம் இருக்கான்னு கேளுங்க, இல்லை சவுத் வெஸ்ட்டில் பாத்ரூம் இருக்கா கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க.
இங்கே பிரச்சனையே அவங்களுக்கு அங்கே தான். South west bathroom, south east bathroom, south mid bathroom, ஆக மொத்தம் தெற்கு பக்கம் பாத்ரூம் அமைவதனால் உங்கள் வாழ்க்கையில் கடன்களை ஏற்படும், நோய்கள் ஏற்படும். இதிலிருந்து இவங்க வெளியே வந்தாங்கன்னா பூரண குணம் அடைவாங்க.
இப்போ இதை தாண்டி ஒரு வேளை உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த பாத்ரூம் தான் பெரிய பிரச்சனையா அமையும்னு சொன்னீங்க. அந்த இடத்துல இல்லாம பிரச்சனைகள் அதிகமா இருந்துச்சுன்னா சார்?
பூர்வீக வீட்டில் இதே மாதிரி அமைப்புகள் இருக்கும். இல்லைன்னா தெற்கில் ஆறு ஓடும், ஓடை ஓடும்.
இப்ப இதெல்லாம் சரி பண்ணாலே பணவரவும் அதிகமா வரும்.
மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருவாங்க, மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருவாங்க. நான் சொன்னது இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா சார். இவங்க மிதுன ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபடலாம் சார்?
சரிங்களா? மிதுன ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிலே குறிப்பாக வீர ஆஞ்சநேயரை வழிபடுவது இன்னும் குறிப்பாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கோவில் வந்து நீங்கள் வீர ஆஞ்சநேயர் எங்கே இருந்தாலும் போகலாம். இல்லை தெரியாதவர்கள் எனக்கு கோவில் நீங்களே சொல்லுங்கள் சார்னு சில பேர் சொல்லுவாங்க. கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்டில் புதுப்பாக்கம் என்ற ஒரு ஊரில் மலை மேலே வீர ஆஞ்சநேயர் இருக்கார். ஒரு மிதுன ராசிக்காரர்கள் அதை போய் வணங்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி சாதனை கிடைக்கும். ஒரு ராசிக்கு உண்டான ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன நம்ம சொல்லியிருக்கோம். ப்ளஸ்ஸை ஏற்றுக்கிற ஒவ்வொருத்தரும் மைனஸையும் நீங்கள் ஏற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதேமாதிரி இறை வழிபாடு சொல்லியிருக்கோம். இந்த இறை வழிபாடு அப்படின்றது ஏதோ ஒரு ஜோதிடர் யூடியூப்பில் சொன்னார் சும்மா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு யாருன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. கண்மூடித்தனமாக நம்பி சரணாகதியாக நீங்கள் செய்யணும்னு நினச்சா மட்டும் செய்யுங்க. அப்போ தான் அது ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் மாத்திரையை கூட கடமைக்குன்னு போட்டால் நோய் அப்படி தீராது. அது ஆத்மார்த்தமாக அந்த நோய் போயிடும் நம்பி நீங்கள் போகிறதுனால தான் உங்கள் நோய் குணமாகும். நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் உண்டு. உங்கள் எண்ணமே செயலாகும். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க. தி மேஜிக்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, தி சீக்ரெட்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. உங்களுடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து உங்களுடைய நம்பிக்கை தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்கும். ஸோ அனைவருமே இதை கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தவர்கள் ரிசல்ட்டை நிச்சயமாக நீங்கள் வந்து அடைவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் சும்மா பேசியிருக்க எல்லா ராசியிலுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு ரிசல்ட் நிச்சயமாக உண்டு.
கண்டிப்பா சார். இப்ப 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கோம். அவங்கள போய் வணங்குங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு. பொதுவா ஒரு கடவுளை வணங்கும் போது கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும் இல்லையா சார்? அப்ப எந்த கடவுளை ஒரு பொதுவா ஒரு வணங்குதல் சிறப்பு சார்?
பொதுவாக அனைத்து 12 ராசிக்காரர்களுமே முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு நீங்கள் ஏதாவது பணமோ அரிசியோ மல்லிகை பொறுப்போ வாங்கி கொடுங்க. அதுதான் முதல்ல உங்களுக்கு ஒரு மெயின் கேட்டை திறக்கும். வீட்டில் மெயின் கேட்டை திறந்தால் தானே வீட்டுள்ள போய் கதவை திறக்க முடியும்.
ஆமா.
மெயின் கேட்டை பூட்டிட்டு கதவு திறக்கலன்னு புலம்பக்கூடாதுல்ல. குலதெய்வத்தையும் குலதெய்வ பூசாரியையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற இஷ்ட தெய்வதம் அதிர்ஷ்ட தெய்வதம் எல்லாமே.
கண்டிப்பா சார். பூசாரியை கவனிச்சாலே போதும், நீங்க மத்த தெய்வத்தை வணங்குன மாதிரி தான் அப்படின்னு சொல்றீங்க.
இப்போது நம்ம சொல்கிற கோவில் எல்லாமே நான் போகாத கோயிலை பற்றி எந்த ஒரு வீடியோலையும் பேசியிருக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு நான் என்னுடைய கிளைண்ட்டை அனுப்பிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிசல்ட்டுக்கு எனக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க, போயிட்டு வந்த உடனே இது நடந்திருக்குன்னு. அதுக்கு பிறகு தான் நான் ஒரு வீடியோலேயே அந்த கோயிலை பற்றி பேசுவேன்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேச மாட்டீங்க.
ஒரு மாத்திரை இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், எப்படி அதை தயாரித்து வெளியிடுறாங்க? முதல்ல தயாரிப்பாங்க, அதை ஒருத்தருக்கு கொடுப்பாங்க, அதை சாப்பிட வச்சு அவர் அங்கேயே தங்க வச்சு அவருடைய டெஸ்ட்டுலாம் எடுத்து அவருக்கு எவ்வளோ சுகர் ஏறி இருக்குது இறங்கியிருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த டோஸையே வெளியிடுவாங்க.
ஆமா.
இது இந்த மாத்திரை சாப்பிட்டு டெஸ்ட்டுக்குன்னே சில பேர் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு லேபே இருக்குது, அதுக்குன்னு ஒரு மருத்துவ முறையே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெளியேறோம். ஒரு கார் தயாரிக்கிறான், முதல்ல ஆக்சிடென்ட் பண்ணி பார்ப்பான், உள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொம்மையை வச்சு காரை ரன் பண்ணி ஒரு செவுத்துல அடிக்க விடுவான், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அதை வெளியே விடுவான். மக்களுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு எவ்வளோ சேஃப்டி முக்கியம்னு பார்ப்பான். அதுமாரி நம்மளும் சும்மா போகிற போக்கில் ஒரு 4 கோயிலை சொல்லிட்டு போயிட்டு அவங்க பஸ் செலவு பண்ணிவிட்டு லீவு போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க ஒரு எதிர்பார்ப்போடு. அப்போ அவங்க வாழ்க்கை மாறலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாயிடும் இல்லையா? அப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத ரிசல்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அந்த கோயிலை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்க எல்லா கோயிலுக்கும் நான் போன கோயில் தான், இல்லை எதுவுமே நான் போகாத கோயில் கிடையாது. எல்லா கோயிலையும் ரிசல்ட் தெரிஞ்ச கோயில் தான். அதனால் எல்லாருமே ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்கணும்னா முதல்ல உங்கள் குலதெய்வ பூசாரியை கவனித்து விட்டு உங்களுடைய ராசிக்கு நான் சொன்ன கோயிலுக்கு சரணாகதியை நம்பி நீங்கள் பிறந்த கிழமை என்று இல்லை நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று இல்லை என்றால் நீங்கள் பிறந்த திதி என்று போங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஏதாவது ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்துட்டு போலாம், அதனால வாழ்க்கை மாறும்.
பெரிய
மூன்றும் இருந்தாலும் சரி, ஒருவேளை மூன்றும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய
அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பெரிய லக்கு. பிறந்த கிழமை என்றே உங்கள் நட்சத்திரம் வந்து அன்னைக்கே உங்கள் திதி வந்துச்சுன்னா ஐயோ அந்த நாளெல்லாம் விட்டுறாதீங்க. அதெல்லாம் எப்பயுமே வராது, ரொம்ப ரேரு. வந்துருச்சுன்னா லக்கு. அதெல்லாம் தேடி வச்சுக்கிங்க.
நிறைய மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது சார். கடன் பிரச்சனை, இந்த பணம் வரவு அப்படிங்கிறதே பெரிய சாதனையா இருந்தது. என்ன பண்ணா பணம் வரும், எப்படி பண்ணா கடன் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா இதை பாக்குறவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உட்கார்ந்து இதுக்கு இதுதான் பண்ணணும், இந்த கடவுளை தான் கும்பிடணும், இதை கண்மூடித்தனமா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா மாறும்னு ரொம்ப பொறுமையா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.